மக்களின் சேவைகளையும் மக்களுக்கான பணிகளையும் அரசு மற்றும் அரசியல் கட்சிகள் மேற்கொள்ளும் செயல்முறைகளை உள்ளது உள்ளபடி உங்கள் பார்வைக்கு பொலிட்டிக்கல் லீடர் திருச்சி. நான் உங்கள் ஃபிரோ. வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய முன்தினம் வந்து கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தாங்களா, அவங்களுடைய குடும்பத்தினர் போய் விஜய் வந்து சந்திச்சு விஜய் அவர்கள் வந்து மக்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டு கண்ணீர் மல்க அவங்களோட புகைப்படத்தை வச்சு அழுது நேற்று அஞ்சலி செலுத்தி அந்த மக்களுக்கு தேவையான எல்லா விதமான தேவைகளையும் அவரே வந்து பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லியிருந்தார். ரொம்ப அவங்கள்ட்ட வந்து அழுது ரொம்ப இதுக்கு வந்து நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க? அவர் வந்து அவ்வளோ மக்களுக்காண்டி பண்ணியிருக்காரு, அதுவும் இல்லாமல் 20 லட்சம் ஒதுக்கீடு வேற கொடுத்துருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது
ஆனா அவரை பத்தி ஏன் எல்லாரும் தப்பா பேசிட்டு இருக்காங்க இன்னும்?
ஓகே, பொலிட்டிக்கல் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் சொன்னதில் நான் தான் காரணங்கிறது என்னமோ உண்மையாக இருக்குமே தவிர மற்றபடி அவர் அழுதாரு அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமான பொய்.
இல்ல, நீங்க எப்படி சார் சொல்லலாம்? அவர் அழுகல நேற்று 41 பேர் மக்கள் அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களாம் கூப்பிட்டு அவர் வந்து எல்லாமே நானே பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த போட்டோஸ்லாம் பார்த்து அவர் ரொம்ப அழுது இது பண்ணியிருக்காரு, நேற்று பேசியிருக்காரு. அப்படி இருக்கப்ப நீங்க எப்படி அவர் பொய் சொல்றாருன்னு சொல்லலாம்?
கரூரில் அன்னைக்கு நடந்த சம்பவத்தில் இதே மாதிரி கல்வித்துறை அமைச்சர் வந்து அந்த இடத்துல இருந்து பிஞ்சு குழந்தைகளும் கள்ளி மாணவிகளும் பலியாகும் போது அவர் நெஞ்சம் தாங்காமல் அவர் அழுதார்ல, அப்போ அதை பொய்ன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நீங்கள் அழுகிறது மட்டும் உண்மையா? எப்படி உண்மையாக முடியும்? அதை பொய்ன்னு சொன்னால் அப்போ நீங்கள் உங்களோட இதுவும் வந்து பொய்ன்னு தானே சொல்லணும்.
அவர் வந்து மக்கள்
இவர் வந்து நேரடியாக நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க, அவர் நெஞ்சம் தாங்காமல் அவ்வளோ கதறி அழுத வீடியோவை கல் நெஞ்சக்காரனுங்க நீங்கள் வந்து அழுது அவர் வந்து நடிச்சாரு, என்ன ஆக்டிங்டான்னு சொல்லி போட்டீங்கல்ல, எவ்வளோ பேர் அதை வந்து ட்ரோல் பண்ணீங்க. இன்னைக்கு நீ பண்றது என்ன?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால.
எப்படி சார் சொல்லலாம்? அந்த 41 குடும்பத்தினரும் அவங்களோட உறவினர்கள்லாம் போய் சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்படி அவர் வந்து தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவங்க எல்லாம் போயிருக்க தேவையில்லையே. ஏன் அவங்க போய் அவரை சந்திச்சு எல்லாரும் பேசணும்? அவரே ஆழ்ந்த இரக்கங்கள்லாம் சொல்லணும் அவங்களுக்கு.
இல்ல
அவருக்கு மக்கள் மேல வந்து ஒரு அவர் மக்கள் மேல அவர் வந்து நம்மளோட மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இரக்கம் காமிக்கிற அந்த குணம் இருக்கனால தானே அவர் போய் சந்திச்சு அவங்க குடும்பத்துக்கு 20 லட்சம் ஒதுக்கீடு கொடுத்திருக்காரு.
நம்மளே வந்து இது வந்து இந்த இந்த அவங்க போய் சந்திச்சாங்கல்ல, கரெக்ட், நான் வந்து இல்லைன்னு சொல்ல, ரைட்டு, நான் சரிதான்.
அதுவும் காயமடைந்த நபர்களுக்கு வந்து நேர்ல 2 லட்சம் தரேன்னு சொல்லி வேற எல்லாரும் போய் நேற்று பேசியிருக்காங்க. அப்படி இருக்கப்ப நீங்க எப்படி சொல்லலாம் அவர் அழுகிறது வந்து பொய்ன்ட்டு?
ஏங்க 20 லட்சம் அவங்க கொடுத்தது பெரிய விஷயமே இல்லைங்க.
அப்புறம் நீங்க எப்படி சொல்லலாம் அவர் வந்து அழுகிறது வந்து பொய்ன்னு நீங்க எப்படி சொல்லலாம் சார்?
அதே தான் சொல்றேன். அதை தான் நான் அவர் அழுகிறது நீங்க உண்மைன்னு சொன்னீங்கன்னா, இதே அன்னைக்கு சம்பவம் நடந்த இடத்துல நேரடியா கண்ணுக்கு நேரடியா பார்த்து யாரா இருந்தாலும் துடி துடித்து அந்த வேதனையில இருக்கும்போது கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து கண்ணீர் மல்க அழுதாரு, துடிச்சு அழுதாரு. அதை வந்து நீங்க பொய்ன்னு ரூமர் பண்ணீங்கல்ல, அது பொய்யினா நீங்க பண்ணதும் பொய் தான். TVK தலைவர் விஜய் அவர்கள் வந்து அழுதுருந்தாருன்னா அவரும் பொய் தான்.
பொய் பொய் பொய்.
அது மட்டும் எப்படி உண்மையாகும்?
அது எப்படி சார்
நேர்ல பாக்குற ஏங்க
சார் அது எப்படி சார் பொய்யாகும்? எவ்வளவு பேர் வந்து அது ஒரு உயிரோட இது, அவங்க அழுதுருக்காங்க.
மாணவிகள்ங்க. அப்ப அமைச்சர் பொய்யாமொழி அழுதது அவரா பொய்யா?
அதுக்கு அவரோட அவர் கூட்டத்தினால ஏதோ ஒரு அசம்பாவிதமா வந்து அந்த நெருக்கத்துல வந்து அந்த மக்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை இறந்து போயிட்டாங்க.
ரைட்டு. அப்ப நீங்க அழுதத அழுத விஷயத்த நீங்க கரெக்டுங்க.
அப்படி அவருடைய மக்கள் அவருடைய ஓட்டு போடுறவங்க தான் வந்து போய் பார்த்து இந்த கூட்டத்துல நடந்துருச்சு.
விஜய்
அதுக்கு வந்து அவர் நேத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு அழுதுருக்காரு, மன்னிப்பும் கேட்டிருக்காரு.
இந்த அவங்க நேரடியா போய் சந்திக்கணும் இல்ல, அவங்க நேரடியா அவங்கள கூட்டிட்டு போய் பஸ் வச்சு, அவங்கள நேரடியா பஸ் வச்சு கூட்டிட்டு போகணும், அவர் நேர்ல சந்திக்கணும்னு நம்ம பொலிட்டிக்கல் லீடர் சேனல்லே நம்ம சொல்லியிருக்கோம்.
அப்படி இருக்கப்ப
இதை நம்ம வரவேற்கிறோம், நம்ம இதை இல்லைன்னு சொல்லல. ஆனா கண்ணில் மருக அழுதாரு, அவங்க கால்லாம் விழுந்தாருன்னு ஏதாவது ஒரு வீடியோ இருக்கா? சாட்சி இருக்கா? சொல்லுங்க. ஒரு இருக்கா?
அப்படிதான்
யாரவன் செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றானே.
என்ன கொலை பண்ணிடுவியா?
ஹலோ பிரதர், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க வாங்க. செல்போனை வச்சு என்ன பண்றீங்க?
இல்ல இல்ல. இதே கல்வித்துறை அமைச்சர் வந்து அழுதாருல, அதை எத்தனை பேர் கேவலமான நாய்ங்க எல்லாமே நீங்க இது ட்வீட் பண்ணீங்களா, ரூமர் பண்ணீங்களா, ட்ரோல் பண்ணீங்களா? அப்ப அது தப்புன்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து எதுவுமே வீடியோல காமிக்க எந்த ப்ரெஸ்ஸையுமே அலோவ் பண்ணல, சரிங்களா? நான் அதை வந்து தப்பு ரைட்டா ராங், நான் அதை பத்தி நான் எதுவுமே பேசல, சரிங்களா? ஆனா அத்தனை பேத்துக்கு முன்னாடி கல்லூரி மாணவர்கள், கல்வி மாணவிகள் அந்த இடத்துல இறக்கும் போது யாருக்குமே நெஞ்சம் வந்து தாங்காது இல்ல. அவர் அழுதார்ல, நீங்க எதுவுமே பேச வேணாம். ஆனா அவங்கள தப்பு தப்பா ட்ரோல் பண்ணலாமா? அப்ப அது ட்ரோலு, அது பொய்ன்னு சொல்லும் போது, நடிப்புன்னு சொல்லும் போது, ஆல்ரெடி நீ நடிச்சுட்டு வந்த நீ, அப்ப நீ பண்ணா அதை வந்து நம்ம உண்மைன்னு ஒத்துக்கணுமா? அதை பத்தி எந்த மீடியாவது எவனாவது பேசுறானா? எவனாவது ஏதாவது பேசுறானா?
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
அப்ப விஜய் நடிகை எது பண்ணாலும் நீங்க ஏத்துக்குவீங்க, சரிங்களா? உண்மையா நேர்மையா மாணவர்களுக்கு கல்விக்கு என்னென்ன தேவையோ பார்த்து பார்த்து நைட்டு தூக்கம் இல்லாம ஓடுற அமைச்சருங்க, அரசா நீங்க வந்து கொச்சையா பேசுவீங்க, அது எந்த மீடியாவும் எதுவுமே பேசாது. இப்ப எவனாவது எவனாவது வாய் திறக்கிறானா சொல்லுங்க? இப்ப விஜய் கை காலில் விழுந்து துடி துடித்து அழுகுறாரு அப்படின்னு சொல்லி இப்ப மீடியாவில போடுறீங்க. இதே தானே அமைச்சர் இப்ப பொய்யாமொழி பண்ணாரு. எவனாவது ஒருத்தன் நெஞ்சம் தாங்காம இவ்வளவு தூரம் அவரு மாணவிகள் மேல உள்ள பாசத்துல பண்றாரு அப்படின்னு ஒரு மீடியாக்காரன் எவனாவது பேசியிருப்பானா?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம்.
ஏன் பேசல?
ஏன் ஏன்டா?
அது பொய்னா நீங்க பண்ணதும் பொய் தான்.
இந்த ஒரு மாத காலமா வந்து அவருடைய சுற்றுப்பயணம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில வந்து இப்ப திரும்பி வந்து ஆரம்பிக்க போறோம். அப்படி இல்லாட்டி வந்து ஒரு இடத்துல வந்து பொதுக்கூட்டமா வச்சு ஒரு ஸ்டேஜ் போட்டு திரும்பி மக்கள் வந்து பிரச்சாரம் செய்ய போறாரு. 28 பேர் கொண்ட குழுவை வச்சு அதுல வந்து இப்ப எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, அதாவது
அப்படி இருக்கப்ப மக்களுக்காக தானே அவர் எல்லாம் பண்ண போறாரு.
மக்களுக்காக பண்ணட்டுங்க, இங்க யாருமே வந்து இல்லைன்னு சொல்லல, மறுக்கல.
அப்படி அப்ப நீங்க எப்படி குறை சொல்லலாம் அவரை?
இல்ல, அவர் வந்து மக்களுக்கு வரட்டும், மக்களுக்கான ஆட்சியை கொண்டு வரட்டும், அதெல்லாம் இங்க யாருமே தடுக்கல. அதாவது இந்த ஜனநாயக நாட்டுல ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதும் சரி, சரிங்களா, அவர் மக்களுக்கு வந்து அவர் நல்லது பண்றதுக்கு அவரை வந்து யாருமே இங்க நம்ம தவிர்க்க போறது கிடையாது. அவர் வந்து மறுபடியும் வந்து எல்லாத்தையும் சரி செய்து பிரச்சாரம் பண்ண வந்தாலும் இங்க யாரும் மறுக்க போறது கிடையாது. இங்க யாராவது மறுக்கிறாங்களா? இல்ல இல்ல, நீங்க தான் ரூமர் கிளப்புறீங்களே தவிர இங்க வேற யாரும் மறுக்கப்படல.
யாரும் மறுக்கல.
அப்படி நீங்க ஒருவேளை வந்தாலும்
இன்னும் பல்வேறு மாவட்டங்களை வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து நியமிக்கலாம். அதை பத்தி இன்னைக்கு வந்து அந்த ஆலோசனையில வந்து இன்னைக்கு எல்லாம் மீட்டிங்ல பேச போறாங்க.
இல்ல, அது வந்து அவங்க கட்சி சார்பு. அது அவங்க கட்சியில வந்து மாவட்ட செயலாளர் நீக்கிறாங்க, அது வந்து இணைக்கிறாங்க. இல்ல
திருவிழாவை நடத்துங்க, நடத்தாம போங்க.
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க.
நீதிமன்றம்
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து 1.5 ஆண்டுகள் வந்து முடிவடைய போது அந்த நிலையில வந்து அந்த கரூர் சம்பவம் வந்து ரொம்ப அசம்பாவிதமா அது வந்து யாராலே சொல்ல முடியாது அப்படி நடக்கும்னு சொல்லிட்டு.
இல்ல அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நிறைய பேரு
அப்படி இருக்கப்ப அவர் வந்து மக்களை சந்திச்சு பேசுறது வந்து ஒரு தலைவராக போறாருன்ற ஒரு காரணத்தினாலதானே எனக்கு.
தலைவர் அப்படின்னா நீங்க மக்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லிக்கூடாதுல்ல.
இல்ல 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறாங்களோ அவர் தான் தலைவர்.
தயவு செஞ்சு இந்த TVK, இந்த கரூர் மேட்ரு இதெல்லாம் தவிர்த்து எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இதே கரூர்ல அவங்க வந்து 20 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணாங்கல்ல, அதை வந்து வேணான்னு கொடுத்துருக்காங்க, ரிட்டர்ன் பண்ணாங்களா?
அது ஒரு குடும்பத்தினர் வந்து ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க.
ஒரு ரிட்டர்ன் பண்ணாங்களா?
ஆமா,
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
அதை யாராவது மறுக்கிறீங்களா?
யாரும் இருக்கல.
அப்படி அவனாவது மறுத்தீங்கன்னா அது போன்ற இந்த நம்ம தமிழ் மக்கள், உண்மையாவே நம்ம தமிழ் மக்கள் உணர்வான மக்கள். அவங்க வந்து நேத்திய தினம் கூட ஒருத்தர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேல 500 ரூபா நோட்டு கீழே கிடந்திருக்கு. அதை எடுத்து போலீஸ்ட ஒரு பெண் முதியவர் வந்து கொடுத்துருக்காங்க.
அது 50 லட்சம் இல்ல சார், 17 லட்சம்.
சம்திங் ஓகே, 17 லட்சமா கூட, அது சரியான எண்ணிக்கை எனக்கு தெரியல, கொடுத்துருக்காங்க, போலீஸ்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதாவது பணத்திற்கு பேராசைப்படாதவர்கள் தமிழ் மக்கள், சரிங்களா?
ஆமா,
அந்த தமிழ் மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாத்தலாங்கிற வேலை அங்கே நடக்காது. நீங்க கொடுத்துருக்கீங்கன்னா இல்லைன்னு சொல்ல, ஆனா இந்த 20 லட்சங்கிறது அந்த உயிர்களுக்கு போதும், அது சரி கட்டுமானா கண்டிப்பா பண்ண முடியாது, சரிங்களா? எனக்கு நான் ஆரம்பத்திலே வலியுறுத்தின ஆரம்பத்திலே இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களும் வந்து மக்களுக்கு அந்த குடும்பத்தினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கொடுத்திருக்காங்க.
நான் வந்து ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தது தான், அவர் கண்டிப்பா 1 கோடி ரூபா ஒரு குடும்பத்தினருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். நீங்க இல்லைன்னா போய் நடிங்க, இன்னொரு படம் புக் பண்ணுங்க. இன்னொரு படம் புக் பண்ணா உங்களுக்கு 100 கோடி ரூபா என்ன, இன்னொரு 150 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு. ஒரு படம் நடிங்க, மக்கள்கிட்ட அந்த மக்கள்கிட்ட கொடுங்க, ஆளுக்கு 1 கோடி கொடுங்க. அதை நம்ம சரின்னு ஒத்துக்கலாம். உங்களால் அதை பண்ண முடியுமா? பண்ணுங்க. அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அழகா ஒரு படம் பண்ணீங்கன்னா இப்ப ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் இன்னொரு படம் புக் பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி வரதுக்கு நீங்க போய் இன்னொரு படம் நடிங்க. உங்களை யாரும் நடிக்க வேணாம்னு சொன்னாங்களா? போய் நடிச்சு கொண்டு வந்து கொடுங்க. மக்கள் தலைவன் போற்றப்படுற எம்ஜிஆர் அவர்களே கட்சியில இருக்கும்போது நடிச்சுட்டு தான் இருந்தாரு. வாரி வழங்கின வள்ளல்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரும் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அவர் நடிப்புல வந்த பணத்தை வச்சுதான் ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவி செஞ்சாரு.
மக்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஏங்க, மக்கள் தலைவன் யாரு? ஏழை எளியவங்களுக்கு வந்து நல்லது பண்ண வரவன் தான் மக்களோட தலைவன். அதுக்கப்புறம் தான் மத்தது. அவங்களே நீ நசுக்கி கொன்னுட்டு அவங்க கிட்ட அரசு 10 லட்சம் கொடுத்தா நான் 10 லட்சம் கூட போட்டு கொடுப்பேன், உங்களுக்கு என்னைக்கும் நான் நிற்பேன், கூட நிற்பேன்.
நீ என்னப்பா என்ன பண்ண? அதை தான் நான் கேட்குறேன். இப்ப என்ன பண்ண? 20 லட்சம் கொடுத்துருக்க. இதையே நம்ம வீடியோலாம் வெளியிட்டு நம்ம வீடியோ வந்து விஜய் பாப்பாருன்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா. அதாவது டிவிகே தலைவர்ல டிவிகேல இருக்கவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோலாம் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் போய் நேரடியாக பார்த்துருக்காங்க, வீடியோ கால் பண்ணது அது எல்லாமே நம்ம முன்கூட்டியே வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்ம கண்டனமே, நம்ம பொலிட்டிக்கல் லீடர் சேனல் சார்பாக கண்டனமே இந்த வீடியோவில் நம்ம தெரிவிச்சிருக்கோம். சரிங்களா? அது போல தான் இப்போ அடுத்து நம்ம வந்து மழையில வந்து சேதமடைஞ்ச நெல் அதுக்கெல்லாம் வந்து நம்ம சொன்னோமா, வீடியோவில் சொன்னோமா?
கொள்முதல், நெல் கொள்முதல்.
நேற்று தினம் பாருங்க, இந்த கூட்டம் முடிச்சுட்டு நேற்றைய தினம் வந்து அவர் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காரு. கொள்முதல் பண்ணதுக்கு வந்து அரசு தரப்புல அவங்களுக்கு நிவாரண தொகை வழங்கணும். அது வந்து திராவிட, அப்பவும் திராவிட முன்னேற்ற கழக அரசை தான் குறை சொல்றாரே தவிர அதுக்கு என்ன தீர்வு? அப்ப அவங்களுக்கு ஒரு 10 லட்சம் 10 லட்சம் ஒரு 5 லட்சம் இல்ல ஒரு நெல் கூட கிடங்கு வந்து பண்றதுக்காக இவர் ஒரு நிதியை ஒதுக்கி இருக்கலாம், அதே தான் ஒன்று பண்ணியிருக்கலாம். பணமாங்க இல்ல, யோசிச்சு பாருங்க. அதை தான் சொல்றேன், இன்னொரு படம் நடிச்சாருன்னா இவர் தமிழ்நாட்டுக்கே ஏதாவது ஒரு விஷயம் நல்ல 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 விஷயங்கள் பண்ணலாம். அதனால விஜய் பண்ற அரசியல் வந்து கேவலமான அரசியல், கேடுகட்ட அரசியல்.
கண்டிப்பா
அதுலயும் வந்து அவங்களோட ரசிகர்களா இருக்காங்க பாத்தீங்களா, ரொம்ப கேடுகட்டவங்க. ஒரு பெண் சொல்லியிருக்காங்க சரிங்களா, அங்க போனவங்க விஜய் இப்ப பார்க்க போனாங்களா, லேட்டஸ்டா போனாங்களா, பார்க்க போன ஒரு பெண் சொல்லியிருக்காங்க, நான் வந்து பெண்ணை வந்து மதிக்கிறேங்க, நான் அவங்கள நான் வந்து தப்பு சொல்றேன்னு நினைக்காதீங்க, அவங்க முழுக்க முழுக்க தப்பான ஒரு தகவலை வந்து முன்னிறுத்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, விஜய் கிட்ட போய் இவங்க சொன்னாங்களாம், அதை கேட்டு அவர் வந்து தேம்பி தேம்பி அழுதாராம். என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டத்துல இந்த மாதிரி அங்க தொட்டாங்க சார், கிழிச்சாங்க சார், நாங்க கண்ணுக்கு நேரா பாக்குறோம் சார் அப்படின்றாங்க. நீ ஒரு பெண் தானே, அவ்வளவு கூட்டம் வருது தானே, எதுக்கு அங்க போன? நீ அங்க போவோம் தானே. அந்த அந்த கூட்டத்துல அவ்வளவு பேர் பெண்கள் அதிகமா இருந்தாங்களா, ஆண்கள் அதிகமா இருந்தாங்களா?
ஆண்கள் தான் அதிகமா இருந்தாங்க.
ஆண்கள் தானே அதிகமா இருந்தாங்க. ஆண்கள் அதிகமா இருக்கிற கூட்டத்துக்கு பெண்ணா நீ போலாமா?
போக கூடாதான்.
அப்ப அவன் அது பண்றான் இது பண்றான், நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணல சரிங்களா. அவ்வளவு பேர் இருக்கிற ஆண்கள் கூட்டத்துக்கு நடுவுல நீ பெண்ணா நீ ஏன் போய் கூட்டத்துக்கு நடுவுல நின்ன? அதை தவிர்த்திருக்கிறது உன் கடமை. யாராவது இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துல சிஎம் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கடா, பெண்கள் வந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி சிஎம் சொல்றாரா?
கண்டிப்பா சொல்ல கிடையாது.
இல்ல விஜய் சொல்றாரா? இல்ல இல்ல, போனது உன் தப்பு.
இல்ல,
அதை போய் நீ வந்தா விஜய் கிட்ட சொன்னேன், அவரை தேம்பி தேம்பி அழுதாரு, நான் வீட்டுல இருந்து ஒரு 10 குடம் எடுத்துட்டு போயிருந்தேன் பாருங்க, தண்ணி புடிச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
போங்கடா கொய்யா. ஐயோ விரட்டுறானுங்களே. அந்த தண்ணி.
இந்த மாதிரி ஒரு கூட்டங்களுக்கு ஒரு தலைவன் வந்து வர்றது ரொம்ப தப்பு. இதுக்கு தான் திராவிடம் வேணும்னு நான் சொல்றேன். இதை தான் திராவிடம் வலியுறுத்துது. அதாவது பகுத்தறிவு வேணும், சமூக நீதி வேணும் அப்படிங்கிறத பெருமளவு வலியுறுத்தினது பெரியார். அதெல்லாம் இந்த ஒரு நல்ல சிந்தனைகளை தான் வந்து பெரியார் புகுத்திருக்காரு. பெரியார்கிட்ட வந்து ஆயிரம், அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவ் இருக்கலாம் சரிங்களா.
இப்போ உங்ககிட்ட ஒரு நெகட்டிவ் இருக்குன்னா அதை நம்ம எடுத்துக்க போறது இல்லை. உங்ககிட்ட என்ன நல்லது இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்க போறோம், சரிங்களா?
கண்டிப்பா பாசிட்டிவ் இருக்கோ அதை தான் எடுத்துக்குவாங்க.
அதுதான் தலைமைத்துவத்தை பத்தி. இப்ப நேற்றைய தினம் வந்து சிஎம் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ரொம்ப தெளிவா இது போன்ற நான் வந்து தயவு செஞ்சு இன்றைய மாணவர்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. தமிழ்நாட்டில் யாரு வந்து தலைவனா வந்தாலும் சரி, யார் முதல்வராக இருந்தாலும் அவரோட நேர்காணல்களை எல்லாருமே மாணவர்கள் பார்க்கணும். அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கணும், அவரோட கருத்துக்களை கேட்கணும். கேட்டு நீங்க அரசியலா அதை பார்க்கணும். அந்த கருத்துக்களை கேட்டு உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். ஆனா ஒவ்வொரு கருத்துக்களையும் இன்றைய மாணவர்கள் யார் வந்தாலும் சரிங்க, ஒவ்வொரு சிஎம் என்ன டெய்லி அவர் கருத்துக்கள் சொல்றாரு, அவரோட வீடியோல என்ன கொடுக்குறாரு. அப்பெல்லாம் வந்து சிஎம், அதாவது முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வந்து பேசுவாரா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஹானர் அது வந்து. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மணித்துளிலையும் ஒவ்வொரு நிகழ்வையும் சிஎம் அவர்கள் வந்து கருத்துக்களை தெரிவிக்கிறாரு, அவரோட ஆதரவுகளை சொல்றாரு, மக்களுக்கு என்ன தேவையோ சொல்லியிருக்காரு. நேற்றைய தினம் கூட சிஎம் அவர்கள் வந்து உரம் வந்து பத்தல அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. விவசாயிகளுக்கு நல்லது தானே, அதை பத்தின ஒரு வீடியோவே நம்ம தனியா போடலாம்.
ஆமா, விவசாயிகள்
இதெல்லாம் விவசாயிக்கு வேணும் தானே பண்றாங்க. அதுபோல இன்றைய இளைஞர்கள் வந்து யாரு ஆண்டாலும் பரவாயில்ல, தலைமை என்ன பேசுதோ அந்த கருத்துக்களை கேட்கணும். அதை கேட்டாதான் என்ன நடக்குங்க நடக்கும்.
யார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்தாலும் சரி அவங்களோட கருத்து எல்லாம் பதிவு செஞ்சிருப்பாங்க.
யாரா இருந்தாலும் அதை கேட்கணும். அது இன்றைய மாணவர்களுக்கு POLITICAL LEADER channel அது கடமைங்க.
அதை நம்ம எல்லாரும் பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை தான்.
கண்டிப்பா மாணவர்களுக்கான கடமை. பெரியவங்க பார்ப்பாங்க, அது ரைட்டு. மாணவர்கள், இளைஞர்கள் கண்டிப்பா பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும்.
ஏன்னா பின்னாடி அவங்க தான் வந்து வரப்போறாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப வந்து அவர் பதிவு செய்யறதை நம்ம எல்லாமே பார்த்துதான் ஆகணும்.
ஆமா.